Welcome to Aadhira's kitchen. Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது முருகப்பெருமான், அடுத்தது அண்ணாமலையார். ஏன்னா கார்த்திகை தீபம் அந்த மாதத்தில் வர்றதுனால அது ஞாபகம் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க இந்த கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்து மலைக்கு போயிட்டு வருவாங்க. அதுவும் நமக்கு ஞாபகம் வரும். இப்போ இந்த கடன் தொந்தரவுப்பா, கடன் பிரச்சனை என்ன பண்ணாலும் தீர மாட்டேங்குது. வட்டி மட்டும்தான் கட்ட முடியுது என்னால். வட்டிக்கு மேலே அந்த கடனை இப்போது ஒரு லோன் மாதிரி எடுத்திருந்தா கூட இஎம்ஐயாக கட்டி நம்ம அந்த கடனை அடைச்சிடலாம். அது இல்லாமல் வெறும் வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருந்தால் வாழ்நாள் முழுவதும் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கும்போது எப்படி நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும்? அப்போ கடன் மேலே கடன் வாங்கிக்கிட்டே இருப்போம். இதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இஎம்ஐ மாதிரி ஆப்ஷன் கிடைக்கணும், இல்லை குறைந்த வட்டி இருக்கணும், இல்லை ரொம்ப நாள் வட்டி கட்டிட்டாங்க நீங்கள் எனக்கு பணத்தை மட்டும் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க கண்டிப்பாக சொல்கிறாங்க. நல்லவங்களாக இருந்தால் அதிகமான வட்டி வாங்கி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பணத்தை மட்டும் கொடுங்கன்னு வாங்கிக்குவாங்க. இந்த விஷயம் நீங்கள் பின்பற்றும் பொழுது இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற கிருத்திகையில் ரொம்ப அருமையாக விசேஷமாக நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு எல்லாம் செஞ்சு, ஆனால் வடை பாயாசம் மாவிளக்கு எல்லாமே பண்ணி நம்ம தீபம் போடுவோம். வீட்டில் அண்ணாமலையார் தீபமும் அன்னைக்கு தான் ஏற்றுவாங்க. சரி, இப்போ நம்ம இந்த முருகன் கோவில், நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் தனியாக முருகன் கோவில் இருந்தாலும் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற சிவன் கோவிலில் கண்டிப்பாக முருகப்பெருமான் இருப்பாங்க. அடுத்து அம்மன் கோவிலில் இருப்பாங்க, விநாயகர் கோவிலில் முருகப்பெருமான் இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற முருகனுக்கு கூட நீங்கள் இதை செய்யலாம். எப்பவுமே முருகன் துணை, நீங்கள் ஒரு நோட்டு எடுத்து கூட ஸ்ரீ ஸ்ரீ ராமஜெயம் எழுதுனா எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு நம்ம நம்பி செய்கிறோமோ, முருகன் துணைன்னு எழுதி பாருங்களேன், ஓம் முருகன் துணைன்னு எழுதி பாருங்களேன், துணை இருப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். அந்த கடன் பிரச்சனைக்கு முழு முற்றுப்புள்ளி, கடன் கரைவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். கோடி ரூபாய் கடன் இருந்தால் கூட அந்த கடன் படிப்படிப்படியாக குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யணும். என்னென்னா என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வீட்லேயே கூட இதை நீங்கள் செய்யுங்க. என்னென்னா ஒரு பாக்கெட்டு உப்பு வாங்கிக்கோங்க, கல்லுப்பு. அந்த கல்லுப்பு கூட ஒரு 27 மிளகு. அந்த கல்லுப்பு ஒரு பாக்கெட்டாக வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு சின்ன பாக்கெட்டாக நான் 10 ரூபாய்க்கெலாம் இப்போல்லாம் சுக்கிரன் ஹோரையில் உப்பு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பாக்கெட் உப்பு போட்டு விற்கிறவங்களும் இருக்கிறாங்க இப்போ கடைகள். அந்த மாதிரி ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து இப்போ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை முடியலாம், எந்த நாளில் வேணாலும் இப்போ செய்யுங்கப்பா. இன்றைக்கே கூட நீங்கள் போய் செய்யுங்க. இப்போ இந்த கல்லுப்பில் மிளகை சேர்த்துடணும். எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உப்பு கொட்டுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். ஒரு கோவிலில் நான் பார்க்குறேன், நடு ரோட்டிலங்க, அந்த நடு ரோட்டில் அரை மூட்டையே கோவில் மூடி இருக்குதான். அதனால் கோவில் மூடி இருந்தால் என்ன, அந்த மூட்டையோடு அந்த உப்பை எடுத்து நீங்கள் கோயில் வாசப்பல்ல வச்சுட்டு போகலாமே. அவங்க ஏதாவது யூஸ் பண்ணுவாங்களே, யாருக்காவது தானம் பண்ணுவாங்க. நீங்கள் கோவிலுக்குன்னு கொடுத்ததை அவங்க வேறு யாருக்காவது கொடுக்கட்டும், இல்லை மடப்பள்ளிக்கு எடுத்துக்கிட்டோம். அதை விட்டுட்டு நடு ரோட்டில் அந்த உப்பை கொட்டி வச்சுருக்குறாங்கங்க. இது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய தவறான செயல் தெரியுங்களா? கல்லுப்பு என்பது மகாலட்சுமி வசிக்கக்கூடிய ஒரு இடம். மகாலட்சுமியே அந்த கல்லுப்பில் தான் இருக்கிற. அதனால தான் யாராவது கடனாக கேட்டால் தயவு செய்து கல்லுப்பை மட்டும் கொடுக்கவே கொடுக்காதீங்க, தானமாகவும் கொடுக்காதீங்க. நிறைய உப்பு சேர்ந்துடுச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் இருக்கிற மடப்பள்ளிக்கு கொடுக்கலாம். சமையல் செய்கிற இடத்துல கொடுத்தா எடுத்துப்பாங்க. சரி, இப்போ இந்த உப்பு நான் சொன்ன மாதிரி மிளகு சேர்த்து எடுத்துகிட்டு போய் உப்பு கொட்டுற இடம்னு ஒரு இடம் வச்சுருப்பாங்க, பெட்டி வச்சுருப்பாங்க. முருகன் கோவில்னாலே அந்த பெட்டி கண்டிப்பாக இருக்கும். என் கடன் இந்த உப்பு கரையிற மாதிரி கரைந்து விட வேண்டும். அது கூட இந்த மிளகு சேரும் பொழுது இந்த மிளகானப்பட்டது 27 மிளகு, உங்கள் 27 நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய அந்த 27 மிளகு அந்த உப்பு கூட சேர்த்து நீங்கள் கொண்டு போய் மனதார அந்த உப்பு கொட்டுற இடத்துல கவரையும் அது உள்ளேயே போடாதீங்க. உப்பை மட்டும் அந்த மிளகை சேர்த்து கொட்டிட்டு கவரை டஸ்ட்பினில் போடுங்க. கவரையும் பிச்சு போட்டு கற்பூரம் பிக்கிறேன்னு பிச்சு போட்டு வத்தியை ஏற்றி வச்சுட்டு நிற்கிறவங்க புடவை பற்றிக்கிட்டு அந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. உப்பை மட்டும் கொட்டிட்டு முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு உள்ளே போயிட்டு வந்தும் கொட்டலாம், உப்பை கொட்டிட்டு போய் முருகனையும் வணங்கலாம். இதை நீங்கள் செய்யுங்க. அப்பப்பி உங்களால் எப்போல்லாம் முடியுமோ செய்யுங்க. பணம் கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, கடன் அடைவதை நிச்சயமாக நீங்கள் உணர்வீங்க. கடன் அடைந்தே தீரும், பணம் பெருகும். செல்வ கடவுளான முருகப்பெருமானை வணங்கிட்டு வர வர நம்மளுக்கு நல்ல ஒரு மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.